எந்த ஒரு மாநிலமுமே தன்னுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலீடுகளை பெருக்குவதற்காக சர்வதேச அளவில் முதலீடுகளை கொண்டு வந்து இங்கே நல்ல பல கட்டமைப்புகளை பெருக்கி அவர்கள் இங்கே தொழில் தொடங்குவதற்கு ஏதுவாக பல நல்ல விஷயங்களை செய்வது தான் ஒரு நல்ல அரசாங்கத்திற்கு அழகு. அதன் அடிப்படையில் எல்லா மாநிலங்களிலும் இது போன்ற ஒரு மாநாடானது நடக்கும். அது ஒரு ஒரு சடங்காகத்தான் இதை நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், நான் அந்நிய முதலீடுகள் அல்லது பெருநிறுவனங்களுடைய முதலீடுகள் தமிழகத்தில் வர வேண்டும் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல் நான் வரவேற்கிறேன். ஆனால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய அச்சமே. உதாரணத்திற்கு கடந்த இந்த இரண்டரை வருடங்களில் நாம் பார்த்தோம் என்றால், நம்முடைய முதலமைச்சர் துபாய்க்கு சென்றார், ஜப்பானுக்கு சென்றார், சிங்கப்பூருக்கு சென்றார். அவ்வளோ கொண்டு வந்து விட்டோம், இவ்வளோ வந்து விட்டது என்று சொன்னார். இதுவரையிலும் எதுவும் வரவில்லை. அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றதான் கேள்வி. இது நாள் வரையிலும் நீங்கள் சொன்னது என்ன ஆயிற்று? லூலு மால் இங்கே பெருசாக நாங்கள் லூலு இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுதுன்னாங்க. சிங்கப்பூரில் போய் பேசிட்டு வந்தோம். சிங்கப்பூரில் பேசிட்டு வந்து மறுபடியும் நேற்று சிங்கப்பூரினுடைய அந்த அந்த கன்சுலேட்டினுடைய அதிகாரி இங்கே பேசுகிறாரு. அப்போது இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் துபாயில் பல விஷயங்கள் பல பல முதலீடுகள் பல பேர் சொன்னாங்க. இதெல்லாம் என்ன ஆச்சு? அதே மாதிரி தூத்துக்குடியில் ஃபர்னிச்சர் பூங்கா ஒன்று திறந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒன்றும் நடக்கலை. அதே மாதிரி கடந்த வருடம் தூத்துக்குடியில் ஆக்மி அப்படின்ற ஒரு கம்பெனி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் க்ரீன் அமோனியா பிளான்ட்டு நாங்கள் திறந்து திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எம்ஓயு போட்டதாக சொன்னாங்க. அது என்ன ஆச்சு? ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது இதெல்லாம் என்ன ஆச்சு? இப்போ நீங்கள் செய்கிறீங்களே, இது என்ன ஆச்சு? இப்போ உதாரணத்திற்கு இதில் வந்து பதினாறாயிரம் கோடி வின்ஃபாஸ்ட் அப்படின்ற ஒரு நிறுவனம், அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப அதிகமானது. அதனால் அது அதை மட்டும் நான் சொல்ல, அதை நான் பார்க்கும் பொழுது அது ஒரு மின் தயாரிப்பு, மின்சார வாகனம் தயாரிப்பு நிறுவனம். அது வியட்நாமை சேர்ந்தது. ஆனால் வியட்நாமில் கூட அவங்களால பெரிய அளவில் அந்த அவங்களுடைய ம பொருளை, அந்த எலக்ட்ரிக் வாகனங்களை விற்க முடியல. ஏனென்று சொன்னால் டெஸ்லா தான் முதலிடத்தில் இருக்குது. அப்போது டெஸ்லாவை மிஞ்சி அவர்கள் வரணும்னு விரும்பினாங்க. ஆனால் வியட்நாமில் அவங்க நாட்டிலே கூட அவங்களால அதிகமாக விற்க முடியல. அவங்க விற்ற பாதி கார், பாதி வாகனங்கள், கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலான வாகனங்கள் அவங்களுடைய சொந்த நிறுவனம், ஒரு நம்ம இங்கே ஓலா உபேர் மாதிரி அவங்க நடத்துகிறாங்க, அதுக்கு தான் விற்றுருக்குறாங்க. ஸோ இது எல்லாம் அதே மாதிரி அவர்கள் அமெரிக்காவிலே போய் தங்களுடைய தொழிலை அங்கே அமெரிக்காவிலே தொழிற்சாலை நிறுவி அங்கே விற்க வேண்டும் என்று சென்ற பொழுது அந்த மேனிப்புலேட் பண்ணி ஷேர் மார்க்கெட்டை நாஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க, அதில் மேனிப்புலேட் பண்ணி அதில் வந்து கிட்டத்தட்ட இருபது நாளில் அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் பார்த்திங்கன்னா, ஷேர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி நான்கு டாலர் இருபதே நாளில் உயர்ந்து திடீர்னு பார்த்தா இன்றைக்கி ஏழு டாலரில் வந்து நிற்குது. ஸோ இதெல்லாம் அவங்க வந்து மேனிப்புலேட் பண்ணாங்க, அதாவது மிகைப்படுத்தி தங்களை இது சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது. கடந்த காலாண்டில் அவங்களுடைய நிறுவனம் மிகப்பெரிய நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கூட நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பிட்டு பல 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 பேர் இப்போ சில நிறுவனங்கள் குறிப்பிட்டு தாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், கால அவகாசம் இதையெல்லாம் கொடுக்கல. நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு என்பது ஒரு உற்பத்தி மாநிலம், அதனால் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, நம்ம வரவேற்கிறோம். ஆனால் எதை செய்தாலும் அதில் ஒரு நேர்த்தியான ஒரு முறையான இருக்க வேண்டும். இது இந்த இந்த முதலீடுகள் உறுதியாக வருமா, இது வேலைவாய்ப்பை உருவாக்குமா, இது நம்முடைய கட்டமைப்பை பெருக்க உதவுமா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி மின் மின்சார உற்பத்தி பற்றி நிறைய பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மின்சாரம்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக solar solar பொறுத்தவரையிலும் ஒரு மெகாவாட்டுக்கு இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாலே. இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு? கடந்த எட்டு மாதமாக குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு சென்ற பிறகு என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். அப்போது லஞ்சம் ஊழல் இல்லாமல் நீங்கள் இந்த அனுமதிக்கு லஞ்சம் ஊழல் பெறாமல் இதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? ஏனென்று சொன்னால் எத்தனையோ ஆயிரம் மெகாவாட்டுன்னு வரும்பொழுது இதெல்லாம் செய்வீங்களா? இந்த மாதிரி பல கேள்விகள் இந்த சர்வதேச முதலீட்டாளர் மாநாட்டில். இது எல்லாமே புரிந்துணர்வு ஒப்பந்தம் தானே தவிர எதுவுமே அக்ரிமெண்ட் கிடையாது, ஒப்பந்தம் இல்லை. அதாவது தொழில் தொடங்குவதற்காக ஒரு புரிந்துணர்வு எம்ஓயு அப்படின்றது தான் அவசியம். இதை தமிழக அரசு முன்னெடுத்தால் சிறப்பு தான். இது மாதிரி இன்னும் கூட பல மடங்கு முதலீடுகள் வரும். நேர்மையான ஒரு அரசாங்கம் இருந்தால், லஞ்சம் ஊழல் இல்லாமல், சிங்கிள் விண்டோவில் உடனடியாக is of doing business என்று நாம் சொல்வோம். அது மாதிரி சுலபமாக இந்த தொழிலை தொடங்குவதற்காக அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுத்தால், கட்டமைப்புகளை பெருக்கினால் உறுதியாக செய்ய முடியும். இந்த இரண்டரை வருடங்களில் சென்னை உட்பட எங்கேயுமே சாலையே போடல. அப்போ நீங்கள் சாலையே போடாத எப்படி நிறுவனங்கள் வந்து இங்கே வருவாங்க அப்படின்றத பார்க்கணும். ஸோ இது இப்போ தூத்துக்குடியில் இருந்த நிலைமையை நம்ம பார்த்தோம், அந்த ம இந்த வெள்ளத்தினால் ஏற்பட்டது, அதை எப்படி இவர்கள் கையாளப் போகிறார்கள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. அதனால் நாம் பொறுத்திருந்த பார்க்கணும்.